Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா வெஜ் புலாவ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நெய் கண்டிப்பாக விடணுங்க, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும். ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம், பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதையும் வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். பச்சை மிளகா நாலு சேர்த்திக்கலாங்க. இதுக்கு மிளகு பொடியெல்லாம் எதுவும் போட மாட்டேங்க, பச்சை மிளகாவோட காரம் தாங்க. அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் நாலு போட்டிருக்கிறேன். வெங்காயம் வந்து பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்க தேவையில்லைங்க. இது ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. கேரட்டு ரெண்டு கேரட்டுங்க, பீன்ஸு, உருளைக்கிழங்கு ஒன்று, இதெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு சேர்த்திக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டுங்க எண்ணெயில். தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒன்றுக்கு ரெண்டுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் தேங்காய் பாலுங்க. அரிசி சேர்த்திக்கலாங்க. புதினா தழை, கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்துடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் ரெண்டு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தேங்க. பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வெஜிடபிள் புலாவ் சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.